Ampitiye Sumanarathana Thero அதிரடியாக கைது. யாழில் ஒரு வீட்டுக்கு 2 காணி உறுதிகள். சபையில் உளறிய இளம்குமரன் எம்பி. பிரபாகரனின் உப்பு எதுவுமில்லை. சபையில் சுனில் ஹந்துநெத்தி ஏகத்தாளம். பிரபாகரனுக்கு சிலை வைக்கும் நடவடிக்கை. அனுர தரப்பு விளக்கம். புதிய கோவிட்-19 திரிபின் பரவல் குறித்து அச்சம் வேண்டாம், சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா ஆகிய நாடுகள் படுகொலை செய்தவர்களுக்கு ஆதரவளிக்கிறது, பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிப்பு. மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை உகன காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை மையமாக கொண்டு இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உகன காவல்துறையினரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்து செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் உறுதி பத்திரங்கள் இல்லாத காணிகள் இருப்பதைப் போன்று ஒரு வீட்டுக்கு 2 உறுதி பத்திரங்களை கொண்ட காணிகளும் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணத்தில் அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றது. இந்த மாவட்டமானது 30 வருட யுத்தத்தை எதிர்கொண்டது. தென் பகுதியை விடவும் 30 வருடங்கள் பின்னாலேயே வடமாகாணம் இருக்கின்றது. இதனால் அந்த மாகாணத்தின் அபிவிருத்திக்கு அரசாங்கம் அதிகளவான நிதியை ஒதுக்கியுள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சி புரிந்தவர்கள் எவரும் வடக்கின் அபிவிருத்திக்கான இலக்குடன் செல்லவில்லை. இனவாதம் கதைத்துக் கொண்டே பயணித்தனர். ஆனால் இப்போது அரசாங்கம் அனைத்து இனங்களையும் உள்ளடக்கியதாக நாட்டின் அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்கின்றது. இதேவேளை தமிழ் அரசியல்வாதிகள் மீண்டும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயல்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தி தொடர்பில் எதிர்க்கட்சிகள் போலி பிரச்சாரங்களை செய்தனர். ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரங்களை செய்யவில்லை. யாழ்ப்பாணத்தில் காணி பிரச்சினையால் மக்கள் பல இன்னல்களுக்கு உள்ளாகின்றனர். அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை. பலர் உறுதிகளை காணாமலாக்கியுள்ளனர். அதேபோன்று ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரங்கள் உள்ளன. சட்டத்தரணிகள் சிலர் நுட்பமான முறையில் 2 உறுதிப்பத்திரங்களை முடித்து நீதிமன்றத்தில் வழக்குகள் நடக்கின்றன. அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்களை கூட அரசாங்கத்தின் உதவியுடன் இடங்களை பெற்றுள்ளனர். எதிர்காலத்தில் நாங்கள் மக்கள் காணிகளை மக்களிடமே ஒப்படைப்போம். இன்று அரசு காணி எது, தனியார் காணி எது என்று கண்டுபிடிக்க முடியாதுள்ளது. அதனை அடையாளப்படுத்தும் போது யாருடைய வீட்டையும் குடிமனைகளையும் சுவீகரிக்கப் போவதில்லை. அவ்வாறு செயற்பட்டால் மீண்டும் இந்த நாட்டில் இன நல்லிணக்கம் ஏற்படாது. தங்களுடைய காணி அடையாளங்களுக்கான அத்தாட்சி பத்திரங்களை காட்டிலும் அவர்களுக்கான உறுதி பத்திரங்களை வழங்கவே நடவடிக்கை எடுப்போம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
பிரபாகரனின் உப்பு என்று இனி கிடையாது. நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பு விவகாரத்தால் நாடாளுமன்றத்தில் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அர்ஜுனா, நீங்கள் ஆனையிறவுக்கு சென்று வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்று அங்குள்ள ஊழியர்களை கொண்டு போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளீர்கள். வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்று இல்லை, நாட்டின் உப்புதான் காணப்படுகிறது. வடக்கு உப்பு தெற்கு உப்பு என இருந்தால் அதனை அந்த காலத்தில் வைத்திருங்கள். நீங்கள் அந்த காலத்தில் பிரபாகரனின் உப்பு என உருவாக்கினீர்கள். நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என சபையில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி குறிப்பிட்டுள்ளார். அதைவிட உப்பு தொழிற்சாலையின் முகமையாளரை மாற்றுமாறு கூறுகிறீர்கள். அதாவது அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவராம், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் அல்லவாம். அவ்வாறு செய்ய முடியுமா? முகாமையாளர் மீது தவறு இருந்தால் இடமாற்றம் செய்வது வேறு கதை. இவர்கள் சொல்வது போல ஆனையிறவில் யாழ்ப்பாணத்தவர்கள் மாத்திரமேதான் இருக்க வேண்டுமா? கிளிநொச்சி சேர்ந்தவருக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க முடியாது என்று சட்டம் எதுவும் கிடையாது. கிளிநொச்சியை சேர்ந்தவருக்கு யாழ்ப்பாணத்தில் தொழில் செய்ய முடியாது என அர்ச்சுனாவிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா எம்பி, நான் அவ்வாறானதொரு கோரிக்கையை முன்வைக்கவில்லை. ஆனையிறவில் இருந்த முகாமையாளரை மன்னாருக்கு இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். மன்னாரில் உள்ள இவர்களின் தொழிற்சங்க பிரதிநிதியை ஆனையிறவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மக்கள் அங்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அதுதான் அதில் எழுப்பப்பட்டிருக்கிறது. இவர்கள் மிகப்பெரிய பொய்யை கூறுகிறார்கள். எனது மனைவி ஒரு சிங்களவர். நான் எப்படி இவ்வாறான பிரச்சனையை எழுப்ப முடியும்? நான் எவ்வாறு பிரதேசவாதம் கதைப்பது? பொய் சொல்லாதீர்கள், நாடாளுமன்றத்தில் பொய் பேசாதீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரம் இவை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் அர்ஜுன ராஜகருணா எம்பி தவறான கூற்றொன்றை நான் கூறியதாக சபையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக நான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ஜுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எனினும் அந்த சந்தர்ப்பத்தில் நான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அவர் நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. அதேபோன்று 89ஆம் ஆண்டு மரணமடைந்த பெருமளவானோர் உள்ளனர். அவர்கள் இன்றும் எமது உள்ளத்தில் நிலைத்திருக்கிறார்கள். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கிய எமது தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? அந்த வகையில் மேற்படி கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு அடிமட்டத்துக்கு சென்றுள்ளனர் என்பது தொடர்பில் நான் கவலையடைகின்றேன். இந்த நாட்டில் மரணமடைந்தவர்கள் பாரிய அளவில் உள்ளனர். அவ்வாறு மரணமடைந்த அனைவருமே எமது சகோதரர்கள். அவர்களுக்காக நான் முன்னிற்பேனே தவிர ஒரு நபர் அல்லது ஒரு தலைவருக்காக நான் முன்னிற்க மாட்டேன். பிரபாகரன் மட்டுமல்ல, உமா மகேஸ்வரன், சபாரத்னம் என பல தலைவர்கள் இருந்தனர். அவர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக சில கனவுகளை கண்டனர். எனினும் அவை தோல்வி கண்டன.
அவர்கள் இறந்து 16 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்காக நாம் முன்வந்துள்ளோம். அதனை தடுப்பதற்கும் மீண்டும் நாட்டில் இனவாதத்தை கொண்டு வருவதற்கும் அத்துடன் தேசிய மக்கள் சக்தி மற்றும் JVP தொடர்பில் தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்புவதற்கு முயற்சிக்கின்றனர். இதுபோன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என எதிர்க்கட்சியினரை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிய COVID-19 திரிபு பரவும் அபாயம் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக பல ஆசிய நாடுகளில் கொரோனா தொற்றுடன் பலர் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். அதனை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் கொரோனா தொற்றுக்கான மருத்துவ மாதிரிகளை பரிசோதிக்கும் சுவாச கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நாடளாவிய ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் கொரோனா தொற்றுக்கான மருத்துவ மாதிரிகளை பரிசோதிக்கும் சுவாச கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போதைய அவதானிப்புகளுக்கு அமைய கொரோனா தொற்று பரவலில் அதிகரிப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் 2 இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் கொல்லப்பட்டமை தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறித்த நாடுகளின் தலைவர்கள் ஹமாசுடன் இணங்கி செயற்படுவதாகவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார்.